குட்டீஸ்களே, பெரியோர்களே, வணக்கம். நான் உங்க Tamil Story Box. முதல் கதையிலும் இரண்டாம் கதையிலும் ராஜா விக்ரமாதித்தன் எப்படி புத்திசாலித்தனமாக வேதாளத்தின் புதிர்களை தீர்த்தார் என்று பார்த்தோம். ஆனா வேதாளம் விடுமா? இல்லை, அது மீண்டும் ராஜாவை சோதிக்கத் தயாராகிறது. வாங்க, மூன்றாம் கதைக்குள் செல்வோம். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. என் கடமையை நான் நிறைவேற்றணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் நடந்தார். காற்றின் அலறலும் மரங்களின் நிழலும் அவரை அசைக்கவில்லை. மீண்டும் அந்த பெரிய புளிய மரம், அதேபோல பிணம் தொங்கிக் கொண்டிருந்தது. ராஜா யோசிக்காமல் ஏறி பிணத்தை பிடித்தார். உடனே அது உயிர் பெற்று வேதாளமாக மாறியது. மன்னா, உனக்கு இன்னும் புத்தி வரலையா? என்ன இவ்வளவு பிடிவாதம்? சரி, என் தோளில் என்னை ஏற்றிக்கொள். நிபந்தனை அதேதான். நான் கதை சொல்றேன், நீ பேசக்கூடாது. ஆனா என் கேள்விக்கு உனக்கு பதில் தெரிஞ்சும் நீ சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும். ஒரு நகரத்தில் குதிரை வியாபாரி ஒருவர் தன் மூன்று மகன்களுடன் வாழ்ந்தார். மூத்தவன் அறிவு, புத்திசாலித்தனமும் யோசனைக்கும் பெயர் போனவன். இரண்டாவது திறமை, எந்த வேலையையும் விரைவாகச் செய்வான். மூன்றாவது உதவி, நல்ல மனசு கொண்டவன், எப்போதும் பிறருக்கு துணை நின்றவன். ஒரு நாள் பயணத்தில் தாகத்தால் வாடினார்கள். அறிவு சொன்னான், இங்கு விலங்குகளின் தடங்கள் இருக்கு, அருகில் தண்ணீர் இருக்கும். அவன் சொன்னபடி ஒரு குளம் கிடைத்தது. திறமை உடனே ஓடி தண்ணீர் எடுத்து வந்தான். எல்லோரும் அருந்தினார்கள். உதவி மகிழ்ச்சியுடன் சொன்னான், ஆஹா, எவ்வளவு குளிர்ச்சி! அடுத்த நிமிஷம் ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து பாதையை மறைத்தது. அறிவு காரணம் கண்டுபிடித்தான். மேலே மண் தளர்ந்ததால் பாறை விழுந்தது என்று. திறமை பாறையை தள்ள முயன்றான். ஆனா தனியாக முடியவில்லை. அப்போ உதவி சொன்னான், நாம் எல்லோரும் சேர்ந்து தள்ளுவோம். அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாறையை தள்ளி பாதையை தெளிவாக்கினார்கள். மாலையில் அவர்கள் ஒரு கிராமத்தை அடைந்தனர். அங்கே ஒரு மூதாட்டி அழுது கொண்டிருந்தாள். உதவி கேட்டான், பாட்டி, என்ன ஆயிற்று? மூதாட்டி, என் மகள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாள். மருந்து வாங்க பணமில்லை. அறிவு உடனே அறிகுறிகளைக் கேட்டுக்கொண்டு மருந்தைச் சொல்லித் தந்தான். திறமை வேகமாக ஓடி அவற்றை எடுத்துக்கொண்டு வந்தான். உதவி அன்போடு மருந்தை அரைத்து பாட்டியிடம் கொடுத்தான். மூதாட்டி கண்ணீர் மல்க, நீங்கள்தான் என் மகளின் உயிரை காப்பாற்றினீர்கள், நீங்கள்தான் என் கடவுள் என்று வணங்கினாள். அப்போதே வேதாளம் சிரித்துக் கொண்டு கேட்டது, மன்னா, இந்த மூவரில் அறிவு, திறமை, உதவி யார்தான் மிக முக்கியமானவன்? உனக்கு பதில் தெரியும், ஆனா சொல்லாம இருந்தா உன் தலை வெடிச்சிடும் என்று மிரட்டியது. விக்ரமாதித்தன் சிந்தித்து அமைதியாகச் சொன்னார். வேதாளமே, இந்த மூவரில் உதவி என்ற மனப்பான்மை கொண்ட இளைய மகனே மிக முக்கியமானவன். அறிவு வழியைக் காட்டும், திறமை அதைச் செயல்படுத்தும். ஆனா உதவிதான் அறிவையும் திறமையையும் நல்லதற்காக மாற்றுகிறது. அன்பு, கருணை இல்லாமல் மனிதன் முழுமை பெற முடியாது. ராஜாவின் பதில் கேட்டு வேதாளம் சிரித்தது. மீண்டும் என்ன வென்றுட்டாயே என்று சத்தமிட்டு அந்த பெரிய புளிய மரத்துக்கு பறந்து போனது. நண்பர்களே, இதுதான் விக்ரமாதித்தன் வேதாளம் மூன்றாம் கதை. இதிலிருந்து நாம் கற்றது, அறிவும் திறமையும் முக்கியம். ஆனா அன்பும் உதவியும் தான் மனிதனை உயர்வாக்குகிறது. அடுத்து வரும் கதையிலும் வேதாளம் இன்னும் சிக்கலான புதிரோட ராஜாவை சோதிக்கப் போகிறது. அதுவரை உங்க தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் வணக்கம் சொல்கிறது.